சார், சிஏஏ சட்டத்துல ஈழத்தமிழர்களும் அப்புறம் முஸ்லீம்களும் இணைக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறீங்க. நீங்க தான் வாக்களிச்சீங்கன்ற குற்றச்சாட்டு இப்பவும் இருந்துகிட்டு இருக்கு.
நாங்கள் அதாவது என்ன பேசுறோன்னு நீங்கள் பார்க்கணும். அதாவது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர்ராஜா அவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார். வேற யாருமே பேசல, காங்கிரஸ் கூட பேசல, திமுக கூட பேசல. இந்த சட்டத்தால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதையெல்லாம் விளக்கமாக பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் பாங்க. 19 வெளியிட்டிருக்கிறோம், 21 வெளியிட்டிருக்கிறோம், இப்போதும் வெளியிட்டிருக்கிறோம்.
இல்ல, சிஏ சட்டத்துக்கு இப்ப எதிர்ப்பு இருக்கா சார்?
அனைவருக்கும் வணக்கம், நன்றி. உச்ச நீதிமன்ற கிளை சென்னையில் அமைக்க வேண்டும். அது அதாவது வழக்காடு மொழியாக முக்கியமானதை மட்டும் சொல்கிறோம், மீதி எல்லாமே உங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் விளக்கமாக நான் கொடுத்துருக்குறோம். வழக்காடு மொழி தமிழ் இடம்பெற வேண்டும் என்பது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் உறுதி திட்டத்தில் இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசாங்கம் 100 நாளிலிருந்து 150 நாளாக உயர்த்தப்படும் சொன்னாங்க. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அந்த கோரிக்கையை நிறைவேற்றலை. சம்பளம் ஊதியம் உயர்த்தப்படணும், அதுவும் கொடுக்கல. இப்போ மத்திய அரசுடைய திட்டம் இருக்கிற காலத்தில் மத்திய அரசு இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினுடைய நாட்களை 100 நாளிலிருந்து 150 நாளாக உயர்த்த வேண்டும், அதிகரிக்க வேண்டும். அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் பணி செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு 450 வழங்க வேண்டும் என்று தெரிவிச்சிருக்கிறோம். மத்திய அரசின் திட்ட நிதி பகிர்வு அதை பற்றி தெளிவாக கொடுத்திருக்கிறோம். மேகதாது அணை, முல்லை பெரியார் அணை பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். பாலாற்றில் தடுப்பணை கட்டும் முயற்சிக்கு எதிர் இன்றைக்கு தொடர்ந்து நமக்கு அநீதி இழுத்து வருகிறது அண்டை மாநிலம். அதற்கு உரிய முறையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டம் அதை நிறைவேறதுக்கு மத்திய அரசுடைய இது நிதி தேவை. மாநில அரசு கிடப்பில் போட்டிருக்குது, அதை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம் மத்தியில் இருக்குது. இந்த மாநில அரசாங்கம் விடியா திமுக அரசு அதை போராடி வாங்கல. எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது நடந்தாய் வாழி காவிரி திட்டத்தை வலியுறுத்தி தேவையான நிதியை வாங்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம். கால்வாய் கான்கிரீட் திட்டம், பாண்டியாறு புன்னப்புலா திட்டம், சிறுவாணி அணை தூர்வாரி சீரமைக்கும் திட்டம், மருத்துவ படிப்புகள் நீட்டுக்கு மாற்றுத் தேர்வு முறை, மழைநீர் சேகரிப்பு திட்டம், குடிமராமத்து திட்டம், கச்சத்தீவு மீட்பு, தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு, இதர பிற்பட்ட வகுப்பின் மேல்நிலையினர் எனப்படும் கிரிமிலேயர் வருமான வறுமை உயர்த்த வலியுறுத்துதல், உயிர்காக்கும் மருந்தின் விலைகளை குறைக்க நடவடிக்கை, இருசக்கர வாகனங்களுக்கென்று தனி பாதை அமைத்தல், மருத்துவ பணியாளருக்கு தனி வாரியம், சாயப்பட்டறை கழிவுநீர் பிரச்சனைக்கு நிறுவன தீர்வு, வகுப்பாரியம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
வெளிநாடு வாழ் தமிழில் நலம் காத்திட நலவாரி அமைத்திட வேண்டும். நிறைய இருக்குது. பழங்குடி சாலை வசதி, சிறு குறு நடுத்தர தொழில் மேம்பாடு, விவசாயத்தை உயிர்நாடியாக காப்பது, மத்திய மாநில அரசுக்கான நிதி பகிர்வு, மாநில அரசு கடன் பெற மத்திய அரசின் உத்தரவாதம், இலங்கை தமிழுக்கான இரட்டை குடியுரிமை, பெட்ரோல் டீசல் விலை, இது வந்து மிக மிக முக்கியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மத்திய அரசு இருந்தது. இன்றைக்கு எண்ணெய் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க கச்சா எண்ணெயை. அப்போ ஒரு விலையை நிர்ணயிக்கிறாங்க. அதிகமாக இருக்கும்போது விலை உயர்த்துறாங்க. அந்த கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் போது விலை குறைகின்ற போது குறைக்கிறது இல்லை. ஏற்கனவே மத்திய அரசு அவருடைய கண்ட்ரோல் இருந்தது. அதே போல எண்ணெய் நிறுவனத்திலிருந்து மத்திய அரசாங்கமே இதை ஏற்று இதை நடத்த வேண்டும். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்பட வேண்டும். அது எங்களுடைய கோரிக்கை. அதே போல சமையல் எரிவாயு அந்த விலையும் குறைக்க வேணும். போதைப் பொருள் ஒழிப்பு, நெகிழி பொருட்கள் நிரந்தர தடை, விவசாயிகளுக்கு ஓய்வு திட்டம், தடையில்லா மும்முனை மின்சாரம், கூட்டாட்சி மொழி உரிய அங்கீகாரம், மாநில எல்லைக்கான தேசிய வளர்ச்சி ஆணையம் செயல்படுத்துதல், தமிழகத்தில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மையம், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவாக கட்டி முடிக்க வலியுறுத்துதல், நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் அகற்றுதல், தமிழகத்தில் புதிய நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் விரிவாக்க பணிக்கு விரைந்து அனுமதி கொடுக்க வலியுறுத்துதல், தேவையான நிதியை வழங்குதல், மகளிர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா திட்டம், கிராம பொருளாதார திட்டம், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு, மீனவர் நலன், கிராம சர்வதேச அளவில் விளையாட்டு பயிற்சியம், இப்படி பல இருக்குது. நிறைய 133 அறிவிப்புகள் இருக்குது. விவசாயிகளுக்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்ற அறிவிப்பும் கொடுத்திருக்கிறோம்.
சார், இந்த மத்திய மாநில அரசு நிதி பகிர்வுல
ஒரு நிமிஷம், அதாவது இலங்கை, ஒரு நிமிஷம், இந்த இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை சொல்லியிருக்கீங்க. இந்திய குடிமக்களுக்கே இரட்டை குடியுரிமை இல்லாத பொழுது இந்திய அரசு இலங்கை அரசு.
ஏங்க இது மத்திய அரசுக்கு வலியுறுத்தல் என்ன தப்பு கேட்கிறோம்? அவங்க கோரிக்கை இது 9 மண்டலத்துக்கும் நேரடியாக எங்களுடைய மூத்த தலைமை கழக நிர்வாகி சென்று அவர் கொடுக்கப்பட்ட மனு அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டவை. இது மக்களுடைய பிரச்சனை தான். நாங்கள் வந்து இதை வந்து நான் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டுக்கிறோம்.
சார், இந்த மத்திய மாநில அரசு அந்த நிதி பகிர்வுல மத்திய நிதி ஆணையங்கள்லாம் வந்து பாரபட்சம் காட்டுதுன்னு
இதில் தான் முழுசாக டீட்டெயிலாக இருக்குது ஃபுல்லாக. இதில் வந்து நீங்கள் கேட்கறதுக்கு முழு பதில் இதில் இருக்குது, தேர்தல் அறிக்கை இருக்குது. விளக்கமாக சொல்லணும்னா அது 2 பக்கம் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
சார், சிஏஏ சட்டத்துல ஈழத்தமிழர்களும் அப்புறம் முஸ்லீம்களும் இணைக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறீங்க. நீங்க தான் வாக்களிச்சீங்கன்ற குற்றச்சாட்டு இப்போ இருந்துகிட்டு இருக்கு.
நாங்கள் அதாவது என்ன பேசுறோன்னு நீங்கள் பார்க்கணும். அதாவது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர்ராஜா அவர்கள் தெளிவாக பேசியிருக்கிறார். வேற யாருமே பேசல, காங்கிரஸ் கூட பேசல, திமுக கூட பேசல. இந்த சட்டத்தால் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதையெல்லாம் விளக்கமாக பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் பாருங்க. 19 வெளியிட்டுருக்கிறோம், 21 வெளியிட்டுருக்கிறோம், இப்போதும் வெளியிட்டுருக்கிறோம்.
இல்ல, சிஏ சட்டத்துக்கு இப்ப எதிர்ப்பு இருக்கா சார்?
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.